லட்சுமி கல்யாணம். இன்றைக்கி அவங்க டேட்டிங்ன்ட்டு கிளம்புறாங்களா, கிளம்பும்போது அவன் ரிஷி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சொல்லிட்டு பேசிகிட்ருக்கான். சீட்டு பெல்ட்டு போட சொல்கிறான். அதுக்கப்புறமா செக்யூரிட்டி காரை செக்யூர் செக்யூர் பண்ணும்போது அது நம் என் எனக்காக கிடையாது, காருக்காக, நம்ம சேஃப்டிக்காக அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க அந்த அவங்களுடைய ஹோட்டலுக்கே வராங்க. வந்து வந்த உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வராங்க. ஒரு ஒரு பையன் வந்து, ரிஷி நீயா, நாங்கள் இப்போல்லாம் இந்த bachelors party bachelors party I mean college mats எல்லாம் சேர்ற ஒரு பார்ட்டியில் நாங்கள் இருக்கிறோம், நீ வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றான். அப்படியா, எல்லா காலேஜ் மெட்ஸும் வந்துட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்கிறான். நீ வரையா லக்ஷ்மி அப்படின்னு கேட்குறான். அவள் சரின்னு சொல்கிறா. அங்கே போகிறாங்க. அப்போ அவங்க சித்தி சொல்லிகிட்ருக்கான்ல, அவன் குடிப்பான், அவன் நிறைய பொண்ணுங்க கிட்ட சாவகாசம் வச்சிட்ருப்பான், அவன் ஏழைங்களையெல்லாம் மதிக்க மாட்டான், பணியாள்களையெல்லாம் கேவலமாக படுத்துவான், உன்னை அவன் பாதுகாக்க மாட்டான் எல்லாம் சொல்லி தான் அனுப்பிச்சிட்ருக்கா. அதுக்காக நீ அவன்கிட்ட உறவே வச்சுக்காதேன்ட்டு இவன் இவன் என்ன பண்ணுறான், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்த்தோன்னா அவனுடைய அவனுக்கு காலேஜ்லேயே ஒரு ஒரு எனிமி இருந்தான். அவன் இங்கே வந்துட்டுருக்கான். அவன்கிட்ட போய் சாரி, இனிமேல் பட்டு நம்மளுக்கு காலேஜ் முடித்து எவ்வளோ நாளாச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பக்கம் ஹேண்ட் ஷேக் ஹேண்ட் ஷேக் பக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க. கை கொடுத்துக்கிட்ட உடனே அப்போது அவ அவனுடைய காலேஜ் மேட்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, எல்லாருக்கும் ரிஷினா ஒரு கிரேஸ். எல்லோரும் வந்து ரிஷி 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 ரிஷின்னு எல்லாம் சுற்றிக்கிறாங்க. அப்போது ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ட்ரிங்க்ஸை அவன் குடிக்க மாட்டேங்கிறான். அது அவனுடைய கோட்டில் கொட்டிடுது. திரும்பவும் இவகிட்ட வந்து அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் போய் இதை ட்ரை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணுடைய ரூமுக்கு போகிறான். அப்போ இந்த பார்த்துன்னு இருந்தானே ஒரு ஆள், அவன் என்ன பண்ணுறான், இங்கே வந்து லக்ஷ்மிகிட்ட வந்து, நீ என்ன இந்த கூட்டத்தில் புதுசாக இருக்கிற, ரிஷி என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அவனுடைய ரூமுக்கு போயிட்டான், அவன் வரத்துக்கு லேட் ஆகும், நீ வா, அவன் ரிஷி இருக்கிற இடத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அவன் தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டா எங்கே ரிஷி அப்படின்னு கேட்குறா இவ. அவன் என்ன பண்ணுறான், அவளை அதான் தெரியுமில்ல, அவன் அவளை புட் போட்டு என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் வச்சுட்டு இருக்கும்போது நான் அவளுடைய கேர்ள் ஃப்ரெண்டை நான் அனுபவிக்க கூடாதான்ட்டு அவளை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறான். அப்போ அவ என்னை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு லக்ஷ்மி கற்று கத்துன்னு கத்துறா. அப்போ ரிஷிக்கு கேட்டுடுது. ஓடி வரான். ஓடி வந்து அந்த ரூமை கண்டுபிடிச்சி உடச்சி உள்ளே வந்து அவனை அடி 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 அடின்னு அடிக்கிறான். அடித்து அவள் துப்பட்டாவை எடுத்து அழகாக அவளுக்கு போட்டு விட்டு தன்னுடைய கோட்டை எடுத்து அவனுக்கு மாட்டி விட்றான். அப்போ அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வருது இவனுக்கு, உன்னை யார் பாதுகாப்பாக காப்பாற்றுறாங்களோ அவங்க மேலே நம்பிக்கை வை, அது மாதிரியா ஒரு நல்லவன் தான் உனக்கு கிடைப்பான்ட்டு அவனுக்கு உங்கள் அப்பா சொன்னது ஞாபகம் வருது. அதே மாதிரியே தான் ரிஷி இருக்கிறான். அப்போ அவன் அவளை கூட்டிக்கிட்டு ஒரு ஒரு கெட்டவனால் நாம் ஏன் நம்ம டைமை நம்ம ஒரு ஹார்டாக பண்ணிக்கணும், வா நாம் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹோட்டல் கூட்டிகிட்டு போய், அவனுடைய ஹோட்டல் தானே, எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிடுறான். ஆர்டர் பண்ணிடலான்னா வாங்கிட்டு வரான். எல்லாருக்கும் அவன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுண்ணா, யார் இதெல்லாம் சர்வ் பண்ணது, இந்த டிஷ்ஷெல்லாம் யார் சமைச்சது, எல்லாம் அவங்க ஹோட்டலில் இருக்கிற சர்வெண்ட்டையே அவன் அண்ணா தம்பி அப்படின்லாம் கூப்பிட்றதெல்லாம் இவன் பார்க்குறான். அப்போ ஒரு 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 சர்வெண்ட் ஒரு இவன் வந்து, அண்ணா நீங்கள் சார் நீங்கள் என் பொண்ணுக்கு மொபைல் வாங்கி கொடுத்தீங்களே அதுக்கு thanks பண்ண சொன்னான், ஆன்லைனுக்காக மொபைல் வாங்கி கொடுத்தீங்களே அது thanks பண்ண சொன்னான். ஒருத்தர் வந்து, சார் நீங்கள் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தீங்களே அதுக்காக thanks. ஒன்று ஒன்றும் நிறைய பேர் அது மாதிரி சொல்லும்போது இவளுக்கு அவங்க சித்தி சொன்ன சா ஞாபகம் வருது. அவங்க வீ அவங்க ஹோட்டல் சர்வெண்ட் தான், ஆனால் அவங்கக்கிட்டேலாம் இவன் அண்ணா அப்படின்ட்டு மரியாதையாக பேசுகிறான். அதை இவ கேட்குறா. அப்போ இவ கேட்குறா, என்னத்துக்கு இவ்வளோ டிஷ்ஷஸ் வாங்கிட்டுருக்கீங்க அப்படின்றா. இது ஒரு காலனியே சாப்பிட்லாமே அப்படின்றான். கரெக்ட், ஏ செவன் ஸ்டார்ஸ்னால் உனக்கு தெரியல, ஆனால் உன்னால் முடிஞ்ச வரல சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக சாப்பிட்றாங்க. அப்போ அவள் நேகாகிட்டேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து என்ன இன்னும் இன்னும் என்ன பண்ணிகிட்ருக்குற அப்படின்றா. ரிஷியோட தான் ஹோட்டலில் இருக்கிறேன் அப்படின்றா. நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ரிஷி அவ்வளோ கெட்டவெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்லவராக இருக்கிறாருன்னு ஒன்று நேகா ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறா. உடைக்க உடச்சிட்ட உடனே அப்போ அவங்க சித்தி கருவுறா. இப்போ இங்கே ரிஷி அந் அவன் சொன்னான் இல்லை இந்த ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் ஆகுதுன்ட்டு, அவன் சொல்கிறான் இப்போ இவங்களுக்கு சர்வ் பண்ண இவங்க ஹோட்டல் போட்ட ஃபுட்டையே ஒரு சின்ன சின்ன கண்டெய்னரில் போட சொல்கிறான். அப்போது இவ கை கழுவிட்டு வரா. இதுதான் இன்னைய லட்சுமி கல்யாணம். தொடர்ந்து பாருங்கள். சாதாரண கதையே பார்த்துட்டு இருக்கிறது, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. தொடர்ந்து பாருங்களேன், கேளுங்க.